அனைவருக்கும் வணக்கம். AADHEESWARAN STORY TIMESல இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு கதை நிஜமான கதை. என்னடா அது நிஜமான கதை அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை. முன்னாடிலாம் எழுதி வச்சதை ஒரு கதையா வந்திருக்கும், அதனால அது கற்பனையா கூட இருக்கும், நடந்தது அதுல குறைவா கூட இருக்கலாம். ஆனால் இப்ப நான் சொல்ல போற ஒரு கதை நிஜத்துல நடந்தது, இப்ப சமீபத்துல நடந்தது. அதுவும் நம்மளுடைய பக்கத்து மாநிலமான Karnataka வில் நடந்திருக்கு. என்னன்னா கதையோட பேர் இதான், பேராசை பெரிய நஷ்டம். இதை புரிய வைத்த பெண் நீதிபதி. அதாவது ஒரு கணவன் மனைவி, இதுல வந்து மனைவிக்கு கணவனை பிடிக்கல, அதனால விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. போன பிறகு அது ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடந்து ஆலோசனைகள்லாம் நடந்து அதுலேயும் மீறி ஒரு விஷயம் கடைசியில வாழ முடியாது அப்படின்னு வர கட்டத்துல ஜீவனாம்சம் கேட்டு இவங்க வந்து வழக்கு போட்டிருக்கிற நிலைமையில இவங்க ஜீவனாம்சம் கேட்ட தொகையை பார்த்து அந்த நீதி அரசி மயக்கம் போட்டு விழாத குறையா அவங்க வந்து தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த விவாகரத்து கேட்ட பெண்மணி கேட்ட தொகை எவ்வளோ தெரியுங்களா? மொத்தம் ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஒரு மாசத்துக்கு தன்னுடைய பழைய கணவர், அதாவது இவங்க விவாகரத்து செய்யக்கூடிய பண்ணிக்கக்கூடிய அந்த கணவர் தரணுமா. அந்த பட்ஜெட்டை வந்து அவங்க எப்படி தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா, பட்டியல் மூட்டு வலி, பிசியோதெரப்பி, அப்புறம் மருந்துகள் மாத்திரைகள் செலவு, அப்புறம் மருத்துவ செலவு, இதுக்கெல்லாம் சேர்த்து நாலுலேருந்து அஞ்சு லட்சம் ரூபாயாம். அதுக்கு அடுத்தது இவங்க அணிஞ்சு கொள்கிற வளையல், கைகடிகாரம், செருப்புகளுக்கு, அப்புறம் உடைகளுக்கு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் சாப்பாடு, இந்த பசிக்கும்ல அந்த உணவுக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு. இப்படின்னு அவங்க வந்து இந்த கேஜிஎஃப் படத்துல பெரிய பட்ஜெட் படத்துக்கு இது போடுவாங்கல்ல, பணத்தொகை எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி, அதான் பட்ஜெட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு இதை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை இதை படிச்சு பார்த்த நீதி அரசி பயங்கர கடுப்பாகி என்ன சொன்னாங்களே, எனக்கே சிரிப்பு வருது. இது வந்து இந்த மாதிரி தொகையெல்லாம் கொண்டு வந்து நீ நீதிமன்றத்துல காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்காங்க. அதோட ஏமா ஒரு தனி மனுஷிக்கு இவ்வளோ காசு தேவையா? ஒரு மாசத்துக்கு இவ்வளோ பணமா செலவு தேவைப்படுது? அப்படி அவ்வளவு அவசியம் ஏற்பட்டதுன்னா அதை நீங்களே சம்பாதிச்சு செலவு பண்ணுங்க. ம் அதே போல உங்களுக்கு இந்த எதுவும் பிள்ளைங்களை வளர்க்குற செலவு கூட இல்லையே, அவர் கொடுக்கல. அப்படி இருக்கும்பொழுது நீங்க ஒரு சிங்கிள் உமன், சிங்கிள் மத தனி பெண், உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தொகை, இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதோட இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜீவனாம்சம் கேட்கறது வந்து ஒரு நியாயமா இருக்கணும், அதுல ஒரு நீதி இருக்கணும், செலவுக்கு என்னவோ அதை வந்து அடிப்படையில் கேட்கணுமே தவிர இந்த மாதிரிலாம் பட்ஜெட் போட்டுலாம் கேட்கறது மிகப்பெரிய தவறு. ஒரு ஜீவனாம்சம் கேட்கறது தங்களுடைய தேவைகளுக்காக இருக்கணுமே தவிர, ஒரு நஷ்ட ஈடாக இருக்கணுமே தவிர அந்த பிரிந்து போற கணவருக்கு பெரிய தண்டனையை கொடுத்துடக்கூடாது. ஒரு தனி மனுஷன் ஒரு ஆறு லட்சத்தி பதினாறு பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாயை மாசம் மாசம் உங்களுக்கு தர முடியுமா ச சம்பாதிச்சு, என்னம்மா இந்த மாதிரிலாம் கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த வழக்கை அவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அன்பான மக்களே பாருங்க, இது மாதிரி தான் நிறைய பேர் புரிதல் இல்லாம பேராசையின் காரணமா இந்த மாதிரி எல்லாம் ஒரு நஷ்ட ஈடு கேட்குற பேர்ல ஒருத்தனுடைய வாழ்க்கையே சிதைக்கிற மாதிரியும், அதாவது ஒரு உதவாத ஒரு இது, இது எங்கேயாவது பெற்று தர முடியுமா? இதுல எங்க நியாயம் இருக்கா? குறைந்தபட்ச அடிப்படை அறிவு கூட இல்லாம இப்படிலாம் கேட்டு துன்புறுத்துறதுனாலதான் நிறைய சிக்கல்கள் உருவாகுது. இந்த படித்து, அதாவது ஒரு வளர்ந்த சமூகத்துல இந்த காலத்துலயும் இப்படி இருக்கிறாங்க. அதனால எப்பொழுதுமே அந்த பழைய நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழி தான் அங்க நினைவுக்கு வருது, பேராசை பெரும் நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதான். அறிவிழந்து போய் பேராசைப்பட்டு இப்படிலாம் கேட்டா உள்ளதும் போயிடும், கிடைக்க வேண்டியது நியாயமா கிடைக்க வேண்டியதும் கிடைக்காம போயிடும்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.